கண்டினியூ பண்ணலாம். எவ்வளவு அற்புதமான அனுபவமாயிருந்த போதிலும் அவை நிறைந்த இன்பத்தை வழங்குவதில்லை. அவை தோன்றி மறைகின்ற இயல்புடையது. பழமொழிகள் கொண்ட புத்தகம் விடையை அளிக்கிறது. இறைவனிடத்தில் விசுவாசிப்பவன் யாராயிருந்தாலும் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். நீங்கள் கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது உங்கள் ஆழ் மனதின் சக்தி மற்றும் ஞானம் அவர் உங்களை வழிநடத்தி ஆட்சி செய்கிறார் என நம்பும் பொழுது நீங்கள் அமைதி அடைகிறீர்கள். நீங்கள் நிம்மதி, அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை எல்லோருக்கும் பரவச் செய்யும் போது உங்கள் வாழ்வில் எல்லா கட்டங்களிலும் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு உண்டான ஒரு நேர்த்தியான கட்டமைப்பை உருவாக்குகிறீர்கள். அடுத்தது பார்த்த நீங்கள் ஆனந்தத்தையே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஓகேவா? மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலை. பைபிளில் ஒரு வாசகம் உண்டு. இன்று யாருக்கு சேவை செய்ய போகிறாய் என்பதை தேர்ந்தெடு. மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு சுதந்திரம்.